ஐயனார் கோவிலில் கிடா வெட்டி சாமி கும்பிடுறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த காலத்தில் Tamil கடவுள் முருகனுக்கே கிடா வெட்டி தான் சாமி கும்பிட்டுருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? தெய்வானை முருகனோட மனைவியே கிடையாதுன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும். முருகன் வேற கந்தன் வேறன்னு சொன்னால் நம்புவீங்களா? முருகனோட அம்மா அப்பா யாருன்னு சங்க இலக்கியங்களில் குறிப்புகள் இருக்கா? வாங்க பார்க்கலாம். சங்க இலக்கியங்களில் முருக வழிபாடு பற்றி என்ன சான்றுகள் இருக்குன்னு பார்க்கலாம். சமகாலத்தில் இருக்கிற முருக வழிபாட்டுக்கும் சங்க காலத்தில் இருந்த முருக வழிபாட்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. முக்கியமான தகவல் என்னென்னா, முருகனுக்கு சிலை வச்சு வழிபட்டதற்கான சான்றுகள் எதுவும் சங்க இலக்கியங்கள்ல இல்லை. விருப்பமான பொருளை படைச்சு தான் முருகனை வழிபட்டிருக்காங்க. இன்னைக்கு முருகன் கோவிலில் கிடா வெட்டுறதுங்கிறது கனவுல கூட நடக்காத காரியம். ஆனால் சங்க காலத்தில் கிடா வெட்டி தான் முருகனை வழிபட்டிருக்காங்க. சங்க காலத்தில் பொண்ணுங்க காதல் வயப்பட்டு யாருக்கிட்டையும் ஒழுங்காக பேசாமல் இருந்தாலே அவங்க மேலே முருகன் இறங்கிட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. முருகன் அந்த பொண்ணை விட்டு போகிறதுக்கு விழா எடுத்திருக்காங்க. அந்த விழாவுக்கு வேலன் வெறியாட்டுன்னு பேர். வேலன் வெறியாட்டு விழாவில் ஒரு ஆட்டுக்குட்டியை வெட்டி அதோட ரத்தத்தை அரிசி அல்லது திணையில் கலந்து அதை படைச்சி தான் முருகனை வழிபட்டிருக்காங்க. இதற்கான சான்றுகள் நற்றிணை 47வது பாடல், அகநானூறு 22வது பாடல், 292வது பாடல், குறுந்தொகை 263வது பாடல், 362வது பாடல், திருமுருகாற்றுப்படை போன்ற சங்க இலக்கியங்கள்ல இருக்கு. அதோட சான்றுகளை கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்க. முருகனோட பெயர்கள் சங்க இலக்கியங்கள்ல முருகனுக்கு பல பெயர்கள் இருந்திருக்கு. சேயோன், சேவலங்கொடியோன், சேய், முதிர்கடவுள், நெடுவேல், நெடியோன், தெய்வம், முருகு, கடவுள், மலைவான், விரல்வேல் போன்ற பெயர்கள் சங்க இலக்கியங்களில் பார்க்க முடியுது. இன்னும் வேற பெயர்கள் கூட இருந்திருக்கலாம். முருகன் என்ற பெயரே சங்க இலக்கியங்களில் பல இடங்கள்ல வருது. தொல்காப்பியத்திலிருந்து கிட்டத்தட்ட எல்லா சங்க இலக்கியங்கள்லையுமே முருகனை பற்றி குறிப்புகள் இருக்கு. முருகன் பெயர்கள் வர்ற சில சங்க பாடல்களை கொடுத்துருக்கேன் பாருங்க. கந்தன், ஆறுமுகன், சண்முகன் போன்ற பெயர்கள் எல்லாம் காலத்தால் மிகவும் பிற்பட்ட பெயர்கள். அந்த பெயர்கள் எப்படி வந்ததுன்னு பின்னாடி பார்ப்போம். முருகன் என்ற பெயரோட பொருள் என்னன்னு பார்ப்போம். நாம் இப்போ முருகன் அப்படின்னாலே அழகன் அப்படின்னு அர்த்தம் சொல்கிறோம். முருகன் நிச்சயமாக அழகாக தான் இருந்திருப்பார். ஆனால் சங்க காலத்தில் முருகு என்ற சொல்லுக்கு அழகு, இளமைன்னு பொருள் கிடையாது. முருகன் என்றாலே சீற்றம் மிக்கவன், வலிமை மிக்கவன் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போவும் யாராவது கோபத்தோடு நிற்கும்போது முறுக்கிக்கிட்டு நிற்கிறாருன்னு சொல்கிறோம். அந்த முறுக்குதல் என்ற பொருளை தான் முருகன் என்ற பெயர் வந்திருக்கு. முருகன் அம்முக்குட்டி புச்சுக்குட்டின்னு கொஞ்சிற அளவுக்கு அழகன் கிடையாது. 1.5 டன் வெயிட்டோட ஓங்கி அடிக்கிற கோபக்காரர். சங்க இலக்கியங்களில் முருகன் என்ற பெயரையே சீற்றம் கொண்ட முருகன் தான் பயன்படுத்தியிருக்காங்க.
அகநானூறு 158வது பாடல், புறநானூறு 16வது பாடல், பொருநராற்றுப்படை பாடல் வரிகளை கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். எல்லா பாடல்களையுமே சீற்றம் என்ற வார்த்தை வருது. அதனால் முருகனை அழகனா பார்க்காதீங்க, வீரனா பாருங்க. முருகனோட தாய் தந்தை பற்றி சங்க இலக்கியங்களில் குறிப்பு இருக்கான்னு பார்ப்போம். கலித்தொகை 83வது பாடலில் ஆலமர் செல்வன் அணிசால் மகன் என்ற வார்த்தை வருது. சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டம் குன்றக்குறவையில் ஆலமர் செல்வன் புதல்வன் என்று சொல்லியிருக்கு. மணிமேகலையில் மலர்வனம் புக்க காதையில் ஆலமர் செல்வன் மகன் என்ற வார்த்தை வருது. முருகனை ஆலமர் செல்வன் மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலமர் செல்வன் என்ற வார்த்தை சிவனை குறிக்குது. இருந்தாலும் இந்த குறிப்புகளை வச்சு முருகனோட அப்பா பேரு சிவன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா உதாரணத்துக்கு தமிழர்கள் அனைவரும் தமிழ் தாயின் மைந்தர்கள்னு சொல்கிற மாதிரி முருகனை கடவுளின் குழந்தைங்கிற அர்த்தத்தில் கூட ஆலமர் செல்வன் மகன்னு சொல்லியிருக்கலாம். அதனால் சங்க இலக்கியங்களில் கிடைக்கிற சான்றுகளை வச்சு முருகனோட தந்தை சிவன் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியல. இது மேலும் ஆய்வு செஞ்சு முடிவு செய்ய வேண்டிய தகவல். முருகனோட தாய் யாருன்னு திருமுருகாற்றுப்படையில் குறிப்பிருக்கு. திருமுருகாற்றுப்படையில் முருகனை மலைமகள் மகனே, கொற்றவை சிறுவ, பழையோல் குளவி அப்படின்னு 3 வார்த்தைகளை குறிப்பிடுறாங்க. இதுலையும் கடவுளின் குழந்தை என்ற அர்த்தத்தில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் முருகனோட தாயார் பெயரும் சங்க இலக்கியங்களில் தெளிவாக இல்லைன்னு தான் சொல்லணும். சங்க இலக்கியங்களில் இருக்கிற குறிப்புகள் வச்சு ஒரு முடிவுக்கு வரணும்னா முருகனோட தந்தை சிவன், தாயார் கொற்றவைன்னு சொல்லணும். முருகனோட ஊர்தி, அதாவது வாகனம். சங்க இலக்கியங்களில் முருகன் யானை மேலே தான் வந்திருக்காரு. பதிற்று 10 11வது பாடல், புறநானூறு 56வது பாடல்களில் இந்த தகவல் இருக்குது. புறநானூறு 56வது பாடலில் வர்ற பிணிமுகம் என்ற சொல்லுக்கு யானைன்னு அர்த்தம். இப்போ முருகன் மயில் மேலே ஏறி வர்றாருன்னு நம்புகிறோம். முருகன் மயில் மேலே ஏறி உட்காந்தா மயில் என்னத்துக்கு ஆகும்? முருகனது கொடியில தான் மயில் இருந்திருக்கு. முருகனது கொடியில மயிலும் இருந்திருக்கு, சேவலும் இருந்திருக்கு. குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடலில் சேவல் கொடி பற்றி குறிப்புகள் இருக்கு. அகநானூறு 149வது பாடல் மயில் கொடி பற்றி சொல்லுது. மஞ்சை அப்படிங்கிற சொல்லுக்கு மயில்னு அர்த்தம். முருகனோட மனைவி யாருன்னு பார்ப்போம். சங்க இலக்கியங்களில் முருகனோட மனைவினா அது வள்ளி மட்டும்தான். முருகனுக்கு தெய்வானை என்ற மனைவி இருந்ததற்கான சான்றுகளே கிடையாது. சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டம் குன்றக்குறவையில் வள்ளியோட பேர் வருது. நற்றிணை 82வது பாடலில் வள்ளியோட பேர் முருகனோட சேர்த்தே வருது. திருமுருகாற்றுப்படையில் குறவர் மடமகள் அப்படின்னு வள்ளியை குறிப்பிடுறாங்க. வள்ளியோட பேரும் திருமுருகாற்றுப்படையில் வருது.
பரிபாடல் 8வது பாடலில் குறவன் மகள் என்ற வார்த்தை வள்ளியை தான் குறிக்குது. பரிபாடல் 9வது பாடலில் வள்ளியோட பேரே குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த சங்க இலக்கியங்கள்லையும் தெய்வானை என்ற பெயர் வரவே இல்லை. பரிபாடல் 9வது பாடலில் வானவன் மகள் என்ற வார்த்தை தெய்வானையை குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஆய்வுக்குட்பட்ட கருத்து. திருமுருகாற்றுப்படையும் பரிபாடலும் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட நூல்கள். திருமுருகாற்றுப்படையில் 6வது வரியில் தெய்வானையை பற்றி ஒரு குறிப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. 6வது வரியில் மறுவில் கற்பில் வாணுதல் கணவன் என்ற வாக்கியம் வருது. அதுக்கு குற்றமில்லாத கற்பும் அழகிய நெற்றியும் உடையவளின் கணவன் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வார்த்தைகள் தெய்வானையை தான் குறிக்குதுன்னு எப்படி சொல்ல முடியும்? முருகனுக்கு எப்போவுமே ஒரே மனைவி வள்ளி மட்டும்தான். மனைவி, இணைவி, துணைவி எல்லாமே ஆரிய திராவிட கும்பல்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கும். நாம் சங்க இலக்கியங்களில் பார்க்குற தகவல்கள் எல்லாமே எப்போ மாறிச்சுன்னு பார்க்கலாம். நாம் பார்த்த சான்றுகள் படி முருகனோட வழிபாடு அடியோட மாறியிருக்கு. முருகனோட பெயர்கள் கூட மாறியிருக்கு. தாய் தந்தையர் பற்றி என்னென்னவோ கதைகள் சொல்கிறாங்க. முருகனோட வாகனம் கூட மாறியிருக்கு. முருகனோட மனைவியவே மாற்றிட்டாங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் ஆரிய திராவிட கலப்புக்கு பின்னாடி நடந்த கலாச்சார சீரழிவுகள். பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் தான் ஸ்கந்தன் என்ற வடநாட்டு வழிபாடு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கு. ஆனால் அது தமிழ்நாட்டு முழுக்க பரவலை. பரிபாடல் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்டதுன்னு பார்த்தோம். பரிபாடல் 5வது பாடலில் வேலன் வெறியாட்டம் நடத்துகிற பூசாரிகள் செய்கிற பூசைகள் இழிவானதுன்னும் அந்த பூசாரிகள் ஆடுற ஆட்டம் பொய்ன்னு எழுதியிருக்காங்க. முருகனுக்கு வழிபாடு செஞ்ச வேலன் என்ற பூசாரிகள், ஓதுவார்கள், பண்டாரங்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன ஆனாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா முருக வழிபாட்டில் நடந்த பண்பாட்டு படையெடுப்பை பற்றி உங்களுக்கு புரியும். முருகன் மேலே நடந்த கலாச்சார திணிப்புகள் எல்லாமே கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் தமிழ்நாடு முழுக்க பரவியிருக்கு. கிபி 12ஆம் நூற்றாண்டில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், குமாரக்கோட்டம் முருகன் கோவிலில் அர்ச்சகராக வேலை செஞ்ச காலத்தி என்பவரோட மகன் கவி வீரராகவன், அவரை தான் கச்சியப்ப சிவாச்சாரியார்னு சொல்கிறோம். இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் வடமொழியில் எழுதப்பட்ட ஸ்கந்த புராணம் என்ற நூலில் தமிழில் மொழிபெயர்த்து கந்த புராணம் எழுதியிருக்கார். அதுக்கு அப்புறம் தான் முருகனோட வரலாறே மாறிப்போச்சு. கந்த புராணம் வந்ததுக்கப்புறம் வட இந்தியாவில் இருக்கிற ஸ்கந்தனும் தமிழ்நாட்டில் இருக்கிற முருகனும் ஒன்று தான் சொல்லிட்டாங்க. சரி, யார் இந்த ஸ்கந்தன்? ஸ்கந்தன் அக்னிக்கு மகனாக பிறந்தாருன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு கதையில் ருத்ரனுக்கு மகனாக பிறந்தாருன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கந்தன் ருத்ரன் நெத்தியிலிருந்து வந்த அக்னிக்கு பிறந்தாருன்னு ரெண்டையும் கலந்து சொல்கிறாங்க. ஸ்கந்தன் அக்னிக்கு பிறந்த கதையும் ருத்ரனுக்கு பிறந்த கதையும் சொன்னால் அந்த கதைக்கு ஏ சர்டிஃபிகேட் இல்லை, AAA certificate தான் கொடுக்கணும். அவ்வளோ கேவலமான பாலியல் வக்கரங்கள் நிறைஞ்ச கதைகள். ஸ்கந்தன் 6 தலை 12 கைகளோட பிறக்கிறார். அதனால தான் அவருக்கு ஆறுமுகன், ஷண்முகன் போன்ற பெயர்கள் இருக்குது. வடமொழியில் ஷண் அப்படின்னா ஆறுன்னு அர்த்தம். அதனால தான் ஷண்முகன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம கதைக்கு வருவோம். தேவர்கள் வழக்கம் போல அசுரர்கள்கிட்ட மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்க.
எங்களை யாராவது காப்பாற்றுங்கன்னு பல பிளானட்ஸுக்கும் ராக்கெட்டே இல்லாமல் ட்ராவல் பண்ணி எல்லா கடவுள்கிட்டையும் போய் கெஞ்சுறாங்க. எல்லா கடவுளுமே ஒருத்தரை மட்டும்தான் கை காட்டுறாங்க. கடவுள் கை காட்டின இடத்துல போய் பார்த்தா பிறந்து 6 நாள் ஆன ஒரு குழந்தை படுத்திருக்கு. அந்த குழந்தை தான் 6 தலை 12 கையோட பிறந்த நம்ம ஸ்கந்தன். பிறந்து 6 நாளான ஸ்கந்தன் பறந்து பறந்து அசுரர்களை எல்லாம் போட்டு தள்ளிடுறாரு. பிறந்து 6 நாள் ஆன குழந்தை எப்படிங்க சண்டை போடும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா 6 தலை 12 கையோட ஒரு குழந்தை எப்படி பிறக்கும்னு இப்போ வரைக்கும் யாரும் கேட்கல. ராவணனுக்கு எப்படி 10 தலை அதையும் யாரும் கேட்கல. மிதக்கிற கல்லை வச்சு ராமர் எப்படி கடலில் பாலம் கட்ட முடியும்னு யாருக்கும் சந்தேகம் வரல. அரக்கர்கள் மலை அளவுக்கு பெருசாக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்களே, அரக்கனோட ஸ்கெலிட்டன் எதுவும் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு கிடச்சிருக்கான்னு யாருக்கும் சந்தேகம் வரல. அந்த வகையில் ஸ்கந்தன் பிறந்து 6வது நாள் அரக்கர்களோட சண்டை போட்டான்னா நீங்கள் நம்பி தான் ஆகணும். அதுதான் வடக்கன்ஸோட வரலாறு. அரக்கர்களை பிறந்து 6 நாளான ஸ்கந்தன் போட்டு தள்ளினதை பார்த்து இந்திரன் இம்ப்ரெஸ் ஆயிட்டார். இந்திரன் எப்போவுமே பொண்ணுங்களை பார்த்து மட்டும் தான் இம்ப்ரெஸ் ஆகணுமா என்ன? அதனால் ஒரு சேஞ்சுக்கு ஸ்கந்தனை பார்த்து இந்திரன் இம்ப்ரெஸ் ஆயிட்டார். அதனால் ஸ்கந்தனை இந்திரன் தன்னோட சேனை தலைவராக அப்பாயிண்ட் பண்ணுறார். இப்போ கந்த புராணத்தில் ஸ்கந்தனோட மனைவி யாருன்னு பார்த்துருவோம். வட இந்தியாவில் கடவுள்ல இருந்து காவாலி பைய வரைக்கும் ஏதாவது ஒரு பொண்ணை துரத்திக்கிட்டே தான் இருப்பானுங்க. அதே மாதிரி கந்த புராணத்தில் வர்ற தைத்திரியர்கள் என்ற தரித்திரம் பிடிச்சவங்க தேவசேனாங்கிற பொண்ணை துரத்திக்கிட்டு இருந்தாங்க. வழக்கமாக பொண்ணுங்களை துரத்துற இந்திரன் இப்போ வேற ஒரு குரூப் பொண்ணுங்களை துரத்துறதை பார்த்ததும் காண்டாகி அந்த பொண்ணை காப்பாற்றிட்டார். அந்த பொண்ணாலே அதை நம்ப முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த பொண்ணு, நான் பிரஜாபதியோட பொண்ணு, எனக்கு ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு இந்திரன் கிட்ட சொல்கிறாங்க. இந்திரன் தேவசேனாவை தன்னோட சேனை தலைவரான ஸ்கந்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ஸ்கந்தன் பிறந்து இப்போ தானே 6 நாள் ஆச்சு, அதுக்குள்ளே என்னங்க கல்யாணம் அப்படிலாம் கேட்கக்கூடாது. வடநாட்டில் அவங்க சொல்கிறது தான் வடை. 6 நாள் குழந்தை ஸ்கந்தன் கல்யாணம் பண்ண அந்த தேவசேனாவை தான் நாம் தெய்வானைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, வடநாட்டில் ஏதோ ஒரு கதை சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ கந்தனும் முருகனும் ஒன்றுன்னு சொன்னால் என்ன சார் பிரச்சனை? 2 பேரும் வேற வேற கடவுள்னு சொன்னால் எங்கள் கடவுள் தான் பெரியவர்னு சண்டை போடுவாங்க. 2 பேரும் ஒன்று தான் சொல்லிட்டா சண்டையே வராதுல்ல, அது நல்ல விஷயம் தானே? இப்படிலாம் கேட்குறீங்களா? இது வெறும் பக்தி சார்ந்த கதைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. முருகனை நாம் கடவுளாக மட்டும் பார்க்கல, முருகனை முப்பாட்டனாக பார்க்குறோம். Tamil மண்ணில் வாழ்ந்த தமிழர்களை ஆட்சி செஞ்ச அரசன்னு நம்புகிறோம். வடநாட்டு ஸ்கந்தன் கதையை ஏற்றுக்கிட்டா முருகனோட வரலாறை நாமளே அழிக்கிறோம்னு அர்த்தம். நம்ம சங்க இலக்கியங்கள் முருகன் யானை மேலே வருவாருன்னு சொல்லுது. வடநாட்டில் ஸ்கந்தனோட வாகனம் மயில்னு சொல்கிறாங்க. நம்மளோட சங்க இலக்கியங்கள் முருகனோட தந்தை சிவன்னு சொல்லுது. வடநாட்டில் அக்னி ருத்ரன்னு 2 பேரை ஸ்கந்தனோட அப்பான்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி முருகனும் கந்தனும் ஒன்றுன்னு சொல்ல முடியும்? முருகன் குறவன், வள்ளி குரத்தி. முருகனோட ஒரே மனைவி வள்ளி. முருகனோட மனைவி வள்ளி மட்டும்தான். ஸ்கந்தனும் முருகனும் ஒன்றுன்னு சொன்னதுனால தெய்வானைய முருகனோட முதல் மனைவின்னு சொல்லிட்டாங்க.
முருகனோட ஒரே மனைவி வள்ளிய முருகனோட ரெண்டாவது மனைவின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அசிங்கம். முருகனும் ஸ்கந்தனும் ஒன்றுன்னு சொல்கிறது மிக பெரும் வரலாற்று திரிபு, திட்டமிட்ட பண்பாட்டு திணிப்பு, Tamil கலாச்சாரத்தை சீரழிக்கும் செயல். இதை ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. தமிழர்கள் சிந்திக்கணும். முருகன் மேலே சொல்லப்படுற அசிங்கமான புராண கதைகளை புறக்கணிக்கணும். நான் சொல்கிற நிறைய தகவல்கள் PL சாமி என்பவர் எழுதின சங்க நூல்களில் முருகன் என்ற புத்தகத்தில் இருக்குது. அந்த புத்தகத்தோட இணையதள இணைப்பை காணொலி விளக்கப்பட்டியலில் கொடுத்துருக்கேன். விருப்பமுள்ளவர்கள் படித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.